வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்பில் வந்து நாங்கள் அதாவது தரம் பதினொன்றிற்குரிய அலகு ஒன்றில கைத்தொழில் புரட்சி தொடர்பான மாதிரி வினா விடைகளை பார்ப்போம். நேற்றைய வகுப்பில மறுமலர்ச்சி தொடர்பாக தரம் பத்தில மறுமலர்ச்சி தொடர்பாக எப்படியான வினாக்கள் பாஸ் பேப்பர்ல இருந்து வந்தது என்றும் அதற்கு எப்படி விடை எழுதுவது பற்றி பார்த்திருந்தோம். அதே போல இன்றைக்கு தரம் பதினொன்றில கைத்தொழில் புரட்சி என்ற அலகில நாங்கள் அதாவது மாதிரி வினாத்தாளில் வந்த சில வினாக்களை பற்றி அதற்கான விடைகளையும் பார்ப்போம். அதே நேரம் இந்த கைத்தொழில் புரட்சி சம்பந்தமான வினாக்கள் இந்த வருடம் பரீட்சையில ஓரளவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அலகாகவும் காணப்படுகின்றது. ஆனபடியால அந்த அலகிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதில் சம்பந்தமாக எப்படி வினாக்கள் வரும் என்றதை வினாக்கள் விடைகள் எவ்வாறு எழுதுவது என்பதை பார்ப்போம். அத்துடன் வந்து இந்த கைத்தொழில் புரட்சி தொடர்பான அதாவது வந்து என்னுடைய யூடியூப் சேனல்ல கைத்தொழில் புரட்சி தொடர்பான முழுமையான விளக்கத்தோடு ஏற்கனவே போடப்பட்டிருக்கின்றது. அதை நீங்கள் படிச்சுட்டு வந்து அதை படிச்சுட்டு வந்து நீங்கள் இதையும் பார்க்கலாம் இந்த வீடியோவை. அப்ப ஆனபடியால நீங்கள் கைத்தொழில் புரட்சி முதலே படித்திருப்பீங்கள். என்றாலும் என்னுடைய முழுமையான காணொளி வந்து அங்க பூரண விளக்கங்களோட காணப்படுகிறது. இன்றைய வகுப்பில மாதிரி வினாத்தாள் தொடர்பான விட வினா விடைகளைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவதனால அது எனக்கு ஒரு வகையில ஆதரவாகவும் இருக்கும் என்பதை முதல் தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். இந்த கைத்தொழில் புரட்சி என்ற அலகை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பகுதி மூன்றில வினா இலக்கம் எட்டில வந்த கேள்வி என்னன்றதை பார்ப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பகுதி மூன்றில வினா இலக்கம் எட்டு. முதலாவது வினா, பதினெட்டாம் நூற்றாண்டில் குடியேற்ற நாடுகளை தாபிப்பதில் ஈடுபட்ட ஐரோப்பிய நாடுகள், அதாவது பிரித்தானியா தவிர்ந்த மூன்று நாடுகளை குறிப்பிடுக. அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டில் குடியேற்ற நாடுகளை தாபிப்பதில் ஈடுபட்ட ஐரோப்பிய நாடுகள் மூன்றை குறிப்பிடுக. அப்ப அதுல வந்து ஒன்று போர்த்துக்கல், இரண்டு ஸ்பெயின், மூன்று பிரான்ஸ், நான்கு ஒல்லாந்து. இதுல நான்கு நாடுகள் நான் இதுல தந்திருக்கின்றேன். இதுல நீங்க மூன்று தான் இதற்கு விடை எழுதவானும் மூன்று புள்ளிகளுக்கு. அதே போல அடுத்தது நாங்க பார்த்தோம்னு சொன்னால் கைத்தொழில் புரட்சி காலத்தில் ஏற்பட்ட புதிய உற்பத்திகள் சில தரப்பட்டுள்ளன. அவற்றுடன் தொடர்புடைய நபர்களை அடைப்புக்குறிக்குள் இருந்து தெரிவு செய்து ஒழுங்குமுறைப்படி குறிப்பிடுக. அப்ப இதுல நான் அந்த கொஞ்சம் பேர்ட்ட பெயர்கள் உங்களுக்கு அடைப்புக்குறிக்க தந்திருக்கணும், நான் அது போட இல்லை இதுல, அதை நீங்க வினாத்தாளில் பாருங்க. ஆனா இங்க வந்து நான் என்ன விஷயத்தை தந்திருக்கிறேன், அதாவது கைத்தொழில் புரட்சி காலத்துல என்னென்ன கண்டுபிடிப்புகள் அல்லது உற்பத்திகள் நடைபெற்றிருக்கிறது, ஆனா அவற்றோட தொடர்புடைய நபர்கள் யார் என்றதைத்தான் நீங்கள் பெயரிட வேணும். இப்ப ஏ என்றது எடுத்தோம்னு சொன்னா பறக்கும் நூனாளி. அப்ப அதை கண்டுபிடித்த நபர் அல்ல அதனோட தொடர்புடைய நபர் வந்து ஜோன் கே. அப்ப இது தொடர்பாக நான் ஏற்கனவே அதாவது ஒரு ஷார்ட் ஒன்று போட்டிருக்கிறேன். இந்த கைத்தொழில் புரட்சி காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட முழு கண்டுபிடிப்புகளும் ஒரு ஷார்ட்ல போட்டிருக்கேன். அதுல போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுகள் எல்லாவற்றுக்கும் விடை இருக்கின்றது. அது படிப்பதற்கு இலகுவாக ஒரே பார்வையில நீங்க அந்த ஷார்ட்டை படிக்கக்கூடியதாக இருக்கும். பார்க்காதவர்கள் அந்த ஷார்ட்டை பார்க்கலாம். இப்ப ஏ பறக்கும் நூனாளி ஜோன் கே என்பவர் தான் அந்த தொடர்புடைய நபர். பி பாதுகாப்பு விளக்கு, அதாவது கம்ப்ரி டேவி என்பவராலே இது கண்டுபிடிக்கப்பட்டது. சி புகை கப்பல், இதை கண்டுபிடித்தவர் ஹென்றி பெல் என்பவர். அதே போல டி தந்தி முறை, அப்ப நீங்க டேஷ் பண்ணி சாமுவேல் மோஸ் என்பவரால கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப உங்களுக்கு அந்த நபர்கள் தந்திருப்பினா நீங்க அதுக்குள்ள தெரிவு செய்து அந்த சரியானவர்களை நாங்கள் இதுல இனம் கண்டு போட வேணும். இது நாலு விஷயம் தந்திருக்கணும், நாலு புள்ளிக்கு உரியதாக. அடுத்த மூன்றாவது நாங்கள் பார்ப்போம். கைத்தொழில் புரட்சி காலத்தில் பிரித்தானியாவில் இரும்பு உருக்கு கைத்தொழிலில் ஏற்பட்ட முன்னேற்றங்களை இரு உதாரணங்களை குறிப்பிட்டு விவரிக்குக. இந்த கைத்தொழில் புரட்சி காலத்துல பிரித்தானியாவில இந்த இரும்புருக்கு கைத்தொழில என்ன முன்னேற்றங்கள் காணப்பட்டது? அப்ப அது வந்து அதற்குரிய புள்ளி வந்து இங்க ஐந்து புள்ளிகள் போடப்பட்டிருக்கின்றது. அப்ப இங்க நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் என்னென்றால், ஒன்று ஆபிரகாம் டர்பி என்பவரால் நிலக்கரி மூலம் இரும்புத்தாதை உருக்கும் முறை கண்டறியப்பட்டது, அதுதான் முதலாவது. இரண்டு, ஹென்றி கோட் என்பவர் கண்டுபிடித்த ரோலர் இயந்திரம் மூலம் பதப்படுத்தப்பட்ட இரும்பை உற்பத்தி செய்ய முடிந்தது. அப்ப இது இரும்பு இரும்புருக்கு கைத்தொழிலில் ஏற்பட்ட ஒரு முக்கியமான முன்னேற்றம். மூன்றாவது, இரும்பிலிருந்து கழிவுகளை அகற்றி உருக்கு உற்பத்தி செய்யும் முறை. அப்ப இது யாரால கண்டுபிடிக்கப்பட்ட? ஹென்றி பேஸ்மர் என்பவர் தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறார். இரும்பில இருந்து கழிவுகளை அகற்றி எவ்வாறு உருக்கு உற்பத்தி செய்கிறது என்பதை பற்றி ஹென்றி பேஸ்மர் என்பவர் கண்டறிகின்றார். அதே போல இதுல நாலாவது விஷயம், இரும்புத்தாதை உருக்கக்கூடிய மின் அடுப்பை கண்டுபிடித்தமை. அப்ப இதெல்லாம் கைத்தொழில் புரட்சி காலத்துல இந்த பிரித்தானியாவில இரும்புருக்கு கைத்தொழில் ஏற்பட்ட முன்னேற்றங்களாக கருதப்படுகின்றது. அடுத்த வினா இதுல நாலாவது, கைத்தொழில் புரட்சியின் செல்வாக்கு காரணமாக விவசாய துறையில் ஏற்பட்ட வளர்ச்சியை மூன்று உபகரணங்களை குறிப்பிட்டு விளக்குக. அதாவது வந்து கைத்தொழில் புரட்சியின் செல்வாக்கு காரணமாக விவசாயத்துறை, ஏனெண்டா இங்க வந்து கைத்தொழில் புரட்சி காலத்துல தொடர்பாடல் துறைகள், விவசாயத்துறைகள் ரெண்டெல்லாம் பல்வேறு துறைகள்ல வளர்ச்சி ஏற்பட்டு இருக்கின்றது, போக்குவரத்து துறை. அப்ப இதுல கேட்டது விவசாயத்துறை. அப்ப என்ன மாற்றங்கள் என்றா, முதலாவது பாரிய விவசாய பண்ணைகள் உருவாக்கப்பட்டமை.
இரண்டு, சுழற்சி முறையிலான நில மாற்று முறை பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டமை. அதே போல இந்த விலங்கு வளர்ப்பு, அதாவது கால்நடை வளர்ப்பில் புதிய தொழில்நுட்ப முறைகள் பயன்படுத்தப்பட்டமை. அப்ப இதெல்லாம் இந்த கைத்தொழில் புரட்சி காலத்துல இந்த விவசாயத்துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள். விவசாயம் ஒன்று சொல்லிக்க அங்க கால்நடை வளர்ப்பும் வரும். அதே மாதிரி நான்காவது, புதிய விவசாய முறைகளும் நவீன உபகரணங்களுடைய பயன்பாடுகளும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நான் அடுத்த ஐந்தாவது, ஏர் பூட்டப்பட்ட குதிரைகள் மூலம் வரிசையாக பயிரிடும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்ப இவ்வாறான மாற்றங்கள் இந்த விவசாயத்துறையில வந்து ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இந்த வினா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த ஒரு வினா. அப்ப அதற்கு விடைகளை நாங்கள் பார்த்தோம். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த வினா அதே நேரம் கைத்தொழில் புரட்சியில ரெண்டாயிரத்தி இருபதுலையும் கைத்தொழில் புரட்சியில கேள்வி வந்திருக்கிறது. அதாவது பகுதி மூன்றுல தான், அங்கேயும் வினா இலக்கம் எட்டுல வந்தது. இது அடுத்த வருஷம் வந்து வினா இலக்கம் ஒன்பதுல வந்திருக்கின்றது. அப்ப இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது வினா, கைத்தொழில் புரட்சி ஆரம்பமாவதற்கு உதவிய மூலப்பொருட்கள், முடிவுப் பொருட்கள், நிதி நடவடிக்கைகளை வழங்குவதில் முதலிடம் கொண்டிருந்த பிரித்தானிய நகரம். அப்ப எங்களுக்கு தெரியும் கைத்தொழில் புரட்சி முதன் முதல் ஏற்பட்ட நாடு வந்து பிரித்தானியா அல்லது இங்கிலாந்து, ரெண்டும் ஒரே கருத்து தான். இப்ப கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா அந்த மூலப்பொருட்கள் மற்ற முடிவுப் பொருட்கள், நிதி சம்பந்தமான இந்த அதை கொடுப்பதில் முதலிடம் பெற்ற பிரித்தானிய நகரம். அப்ப அதற்குரிய விடை லண்டன். இரண்டாவது வினா, கைத்தொழில் புரட்சி காலத்தில் பெருமளவில் பயன்படுத்தப்பட்ட கனிப்பொருள் வகை ரெண்டு. அப்ப அதுங்களுக்கு தெரியும், ஒன்று இரும்புத்தாது, மற்றது வந்து நிலக்கரி. அப்ப இவை வந்து இங்கிலாந்துல வந்து போதிய அளவு காணப்பட்டது. இந்த இரும்புத்தாது, நிலக்கரி எல்லாம் அங்க அதிக அளவில் காணப்பட்டது. அப்ப ஆகவே இந்த பயன்படுத்தப்பட்ட கனிப்பொருள் வகைகள் இந்த ரெண்டும். மூன்றாவது, கைத்தொழில் புரட்சி காலத்தில் உற்பத்தியாக்கப்பட்ட புதிய உற்பத்திகள் சில தரப்பட்டுள்ளது. அவற்றுடன் தொடர்புடைய தனி நபர்களை எழுதுக. அப்ப இதுவும் அப்படித்தான், கைத்தொழில் புரட்சியில் ஒரு வினா வரைக்க ஏதாவது கண்டுபிடிப்புகளையும் போடுவார்கள். அப்ப முதல் பார்த்த வினாவிலையும் இப்படி ஒரு கண்டுபிடிப்புகள் போடப்பட்டது. இதுலையும் அந்த கண்டுபிடிப்போட தொடர்புடைய நபர்கள் யார் என்றதை பெயரிட வேணும். அப்ப ஏ புகையிரத என்ஜின், அதை கண்டுபிடித்தவர் ஜோர்ஜ் ஸ்டீவன்சன். பி வானொலி, அதை கண்டுபிடித்தவர் குக்லி மார்க்கோனி. சி மோட்டார் வாகனம், அப்ப அதனை கண்டுபிடித்தவர் டெம்லர். டி ஆகாய விமானம், இதனை கண்டுபிடித்தவர் ரைட் சகோதரர்கள். அப்ப இந்த கைத்தொழில் புரட்சியில ஒரு வினா வருகிற போது இவ்வாறான கண்டுபிடிப்புகளையும் அங்க தொடர்படுத்தி கேட்கலாம். அதே போல விவசாயத்துறையில் என்ன மாற்றம் ஏற்பட்டது, நில இரும்புருக்கு தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் காணப்பட்டது, அப்படி ஏதாவது ஒரு துறைகளை வச்சு கேட்கலாம். அதே மாதிரி தொடர்பாடல் துறை, போக்குவரத்து துறை, அதுகளில் என்னென்ன மாற்றங்கள் கைத்தொழில் புரட்சி காலத்தில் ஏற்பட்டது. அப்ப அவ்வாறு தான் இந்த கைத்தொழில் புரட்சி என்ற அலகில வினாக்கள் வரும்.
அடுத்தது வந்து கைத்தொழில் புரட்சி காலத்தில் இங்கிலாந்தில் நெசவு கைத்தொழில் விரைவாக முன்னேறுவதில் செல்வாக்கு செலுத்திய இரண்டு காரணங்களை விளக்குக. அதாவது இந்த கைத்தொழில் புரட்சி காலத்துல நெசவு கைத்தொழில் எவ்வாறு விரைவாக முன்னேறியது, அதுல செல்வாக்கு செலுத்திய காரணங்கள். ஒன்று, புதிய இயந்திர சாதனங்கள் கண்டறியப்பட்டமை. அதுக்கு உதாரணம் தான் அதாவது வந்து ஜோன் கே என்ப என்பவரால இந்த பறக்கும் நூனாளி, அதை விட ஜெனி இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, நீர் சக்கரம், மியுல் இயந்திரங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ரெண்டாவது முறை என்னன்னு சொன்னா புதிய தொழில்நுட்ப முறைகள் கண்டுபிடிக்கப்பட்டமை. அடுத்தது மூன்றாவது, பிரித்தானியாவின் பருத்தி துணிகளுக்கு குடியேற்ற நாடுகளில் அதிக கேள்வி காணப்பட்டமை. அப்ப இதனாலேயும் இந்த நெசவு கைத்தொழில் விரைவாக முன்னேறுவதற்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. என்னன்னு சொன்னா இந்த பிரித்தானியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட பருத்தி துணிகளுக்கு குடியேற்ற நாடுகள்ல அதிக அளவில் கேள்வி கூடுதலாக காணப்பட்டிருக்கின்ற கொள்வன செய்பவருடைய தொகை வந்து அதிகமாக இருந்திருக்கின்றது. நான்காவது, உள்நாட்டில் நெசவு கைத்தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தமை. அப்ப அதுவும் இந்த நெசவு கைத்தொழிலுக்கு தேவையான இப்ப நூல் போன்றவையெல்லாம் உள்நாட்டிலேயே அந்த மூலப்பொருட்களை இலகுவாக பெற முடிந்தமை. அப்ப இதுக்கும் அந்த நெசவு கைத்தொழில் இங்கிலாந்துல விரைவாக முன்னேறுவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது. அடுத்த வினாவை பார்ப்போம். கைத்தொழில் புரட்சியின் செல்வாக்கின் விளைவாக இலங்கையில் போக்குவரத்து துறை, தொடர்பாடல் துறை என்பவற்றில் ஏற்பட்ட மாற்றம் ஒவ்வொன்றையும் குறிப்பிட்டு உதாரணங்களுடன் விவரிக்குக. அப்ப இங்க நாங்கள் இந்த கைத்தொழில் புரட்சி காலத்துல இந்த போக்குவரத்து துறையில என்ன மாற்றம், தொடர்பாடல் துறையில என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது. அப்ப முதலாவது நாங்கள் பார்ப்போம். பரீட்சைக்கு எழுதிய நீங்க பிரிச்சு ரெண்டையும் தனித்தனியா, ஒன்று போக்குவரத்து துறையன்று போட்டுட்டு அதுல இருக்கிற விஷயத்தை எழுதணும். அப்புறம் தொடர்பாடல் துறைன்னு சொன்னா அதுக்கு ஒரு சின்ன தலைப்பை போட்டுட்டு அதற்குரிய விடைகளை இவ்வாறு எழுதலாம். அப்ப போக்குவரத்து துறையை எடுத்தோம்னு சொன்னால் இந்த கைத்தொழில் புரட்சி காலத்துல பெருந்தெருக்களும் புகையிரத பாதைகளும் அமைக்கப்பட்டது. அத மாதிரி இரண்டாவது பாலங்கள் அமைக்கப்பட்டது. மூன்று, துறைமுக வசதிகள் மேலும் விருத்தி செய்யப்பட்டமை. நான்காவது, ஆகாய விமான போக்குவரத்து விருத்தி செய்யப்பட்டமை. அப்ப இது இந்த கைத்தொழில் புரட்சி காலத்துல இந்த போக்குவரத்து துறை வந்து இவ்வாறு வளர்ச்சி அடைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதை மாதிரி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இந்த தொடர்பாடல் துறை அதுல என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது? தபால் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டவை. அதான் அந்த பெனி தபால் சேவைன்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதே போல தந்தி சேவை ஆரம்பிக்கப்பட்டமை. அதே போல தொலைபேசி வசதிகள் விருத்தி செய்யப்பட்டமை. அதாவது இந்த தொலைபேசியை கண்டுபிடித்தவர் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் என்பவர். அப்ப அங்க தொலைபேசி வசதிகளும் விருத்தி செய்யப்பட்டது. இந்த கைத்தொழில் புரட்சியினுடைய செல்வாக்கின் விளைவாக இலங்கையில இவ்வாறான போக்குவரத்து துறை, அதே போல தொடர்பாடல் துறையில வந்து மாற்றங்கள் ஏற்பட்டதை நாங்கள் அவதானிக்கலாம். அப்ப இந்த கைத்தொழில் புரட்சியில வந்த கேள்வி வந்து அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் வினாக்கள் வந்திருக்கின்றது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபதுலையும் அந்த கேள்வி வந்து வந்திருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அதே போல ரெண்டாயிரத்தி இருபதுலையும் தொடர்ந்து வந்திருக்கின்றது. இப்ப இந்த முறை நாங்கள் இந்த கைத்தொழில் புரட்சி சென்ற வருடம் வராதபடியால வினாவில இந்த முறை வரக்கூடிய ஒரு வினாவாக, அதாவது இந்த கைத்தொழில் புரட்சி என்ற அலகில இம்முறை பகுதி ஒன்றிலும் சரி பகுதி ரெண்டிலையும் ஒரு வினா வினாவாக இது வரலாம். நீங்கள் இதனுடைய அந்த முழுமையான கைத்தொழில் புரட்சி தொடர்பான முழுமையான வீடியோ என்னுடைய யூடியூப் சேனல்ல முழுமையாக பூரண விளக்கங்களுடன் விளங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் அந்த கண்டுபிடிப்புகளுக்கும் ஒரு ஷார்ட் போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்து முழுமையாக இந்த அலகில தேர்ச்சி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அந்த வீடியோவையும்.
Recording stop பண்ணல நீங்கள்.